ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே காம்போ தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்பு மீன் வறுவல் தான். அதுக்காக வந்து நாங்கள் மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தோம். இவ்வளோ மீன் இருந்துச்சு. sheela, பாங்கடா, ஜிலேபி, எறா எல்லாமே கடம்பாலேருந்து எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வந்து sheela தான் வந்து வாங்கினோம். ஷீலாவும் பாங்கடாவும் வாங்கி இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் வறுக்கிறதுக்கு இதிலே வந்து பாதி வறுத்துட்டு பாதி குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் மீன் வாங்கி இதை வந்து ஃபுல்லாக இப்போது வாஷ் பண்ணி எடுத்துட்ருக்கேன். இதை நல்லா 2லேருந்து 3 தண்ணி வரைக்கும் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி பாங்கடாவும் நல்லா வந்து மஞ்சத்தூள் எல்லாமே ரெண்டுமே மஞ்சத்தூளெல்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக நம்ம வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுடலாம். அதுக்கு வந்து நம்ம எது எது வறுக்கிற மாதிரி ஸ்லைஸோ அதெல்லாம் வந்து நம்ம இப்போ வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். தலை, அதுக்கப்புறம் வால், கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதெல்லாமே வந்து குழம்புக்கு இது ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போது இது வறுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக அந்த உறைஞ்சி கழுவும் போது அதில் இருக்க அந்த மாந்தெல்லாம் வெளியே வந்துடும். இப்போது மீன் மசாலா தான் நம்ம போட்டுக்க போகிறோம். மீன் வறுவல் மசாலா உங்களுக்கு மீனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இது குட்டி ஸ்பூனுன்றதுனால இதில் 4-5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறமா இது கூடவே நான் ஒரு 1/4 லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். விட்டுட்டு லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஒரு மசாலாலாம் அதுலேயே இருக்கும். ஒரு ஒரு மசாலாவில் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம க்ளீனாக வந்து மசாலா தடவிக்கலாம். இது நம்ம குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி மசாலா தடவி வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா வந்து மசாலா இறங்கிரும். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இது வந்து நீங்கள் உடனே வந்து இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை வந்து ஒரு 2 நாளைக்கு வச்சுக்குவேன்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல. மேலே வந்து லைட்டாக அந்த ஃபிஷ் பவுடர் மசாலா, வறுவல் மசாலாவை தூவி இதை க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பாங்கடாக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்குமே நம்ம வறுவல் மசாலா சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா இது கூடவே வந்து லைட்டாக குழம்பு மசாலாவும் குழம்பு தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து இன்றைக்கே வந்து காலியாயிரும். அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஃபிஷ் கபாப் மசாலா வந்து ஒரு குட்டி ஸ்பூன், அதாவது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு மிச்சம் இருக்கிற லெமனை இதுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ இதுலேயுமே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அது குட்டி மீனாக இருக்கிறதுனால நம்ம மேலே மசாலா போட்டோம். இது வந்து கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறதுனால மசாலா அந்த மாதிரி தனியாக மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம தடவலாம். நம்ம பாங்கடா ரெடி ஆகிட்டாரு மசாலா தடவிக்க. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி உள்ளே வெளியெல்லாம் க்ளீனாக வந்து தடவி எடுத்துக்கலாம். நம்ம பிஃபோராக வந்து மசாலா தடவும் போது மசாலா நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இது எல்லாமே க்ளீனாக மசாலா தடவிடலாம். தடவிட்டு இது வந்து ஊறட்டும். இப்போது நம்ம குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தில் வைக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது உரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். நான் வந்து ஆல்ரெடி தண்ணியில் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ நம்ம உரித்து எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். நல்லா ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கை அளவுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து ஒரு 10 பல்லுக்கிட்ட நம்ம உரிச்சிக்கலாம். இது வந்து மலை பூண்டு இது. இப்போ இது உரித்து வச்சாச்சு. இதுக்கு தேவையான தக்காளி, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புளி, இது எல்லாமே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்ததாக வந்து நம்ம இப்போது குழம்பு தாளித்து விட போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் புளி வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போது பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, சீரகம் சேர்த்து நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இது கூடவே நான் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். நான் தக்காளி வந்து அரைச்சி ஊற்ற போகிறேன். அதனால தான் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டதும் நமக்கு அடி பிடிக்கும். இதில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கிறதுனால அடி பிடிக்காது. முக்கியமாக வந்து மீன் குழம்புக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை க்ளீனாக வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போது இது கூட நான் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையுமே ஒரு கலரு கலந்துக்கோங்க. இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து இது எல்லாமே வந்து நம்ம கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உடனே வந்து புளி தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ தண்ணி சேர்த்து இது லைட்டாக கொதி வரட்டும். இப்போ இது நல்லா இப்போ கொதி வருது. இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். திப்பி இல்லாமல் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு புளி வந்து அளவு தெரியும். எவ்வளோ வேணுமோ நம்ம செக் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். சில பேர் அப்படியே கரைச்சி வைக்கும்போது அளவு தெரியாது. அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வருது. இந்த சமயத்தில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு வந்து பாருங்கள் ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இப்போ குழம்பு நல்லாவே சுண்டிருச்சு. நம்ம மீனை போட்டுடலாம். எல்லா மீனையும் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இது வந்து sheela மீன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நம்மளோட மீனுமே வந்து வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லியை தூவிடலாம். இது நல்லா வதக்கி வைக்கும்போது 3லேருந்து 4 நாள் வரைக்கும் குழம்பு வந்து கெட்டு போகாது. இப்போது சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போது அடுத்ததை நம்ம மீன் வறுவல் செஞ்சிடலாம். பாங்கடா தான் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு தவா வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். என்னடா இது தவா இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம சென்டரில் தோசை குட்டி குட்டியாக ஊற்றுறதுனால ஓரங்களில் இப்படி தான் ஆகிடுது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம மீனை இறக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 2 மீன் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓரங்களில் இருக்க எண்ணெயை எடுத்து லைட்டாக இந்த மாதிரி மேலே ஊற்றி விடலாம். இது நீங்கள் இன்னும் கூட எண்ணெய் தாராளமாக ஊற்றலாம். நான் வந்து மீடியமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை திருப்பி போட்டாச்சு. இந்த பாங்கடா மீன் பொறுத்த வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு ஃப்ரை பண்ணணும். இல்லைன்னா உள்ளே வந்து வேகாது. இதில் வந்து சதை அதிகமாக இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு நிதானமானாலும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னடா உடனே எடுத்துட்டான்னு பார்க்காதீங்க. நான் வந்து இதை கட் பண்ணி அதுக்கப்புறமா நான் வந்து எடிட் பண்ணதுனால சீக்கிரமாக ஆகிட்ட மாதிரி இருக்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ண விடுங்க. இப்போது மிச்சம் இருக்கிற மீனை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 பீஸ் இருக்கும் sheela மீன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்கிறத நாளைக்கு சாதத்துக்கு பொரித்து வச்சுக்குவேன். அதனால் மிச்சத்தை நான் ஃப்ரீசரில் வச்சுருவேன். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே வந்து எவ்வளோ டெம்ட் ஆகுதுன்ட்டு.
சூப்பராக வந்து நம்மளுடைய மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நைட்டு டின்னருக்கு தான் நான் இப்போது செஞ்சிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.